நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வியூகம் வகுத்து வருகிறோம் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்தல் நேரத்தில் பொறுப்பேற்று இருந்தாலும் சவால்கள் எதுவும் இல்லை என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். இலங்கை மற்றும் மத்திய அரசை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். 700க்கும் மேற்பட்ட மீனவர்கள் விசைப்படகுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சின்னமலை மெட்ரோ ரயில் நிலையத்தின் புதுப்பிக்கப்பட்ட வாகன நிறுத்துமிடம் இன்று முதல் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. கடந்த 2 மாதங்களுக்கு முன் சின்னமலை மெட்ரோ ரயில் நிலைய வாகன நிறுத்துமிடம் சீரமைப்பு பணிகளுக்காக மூடப்பட்டது. பணிகள் முடிந்ததை அடுத்து மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் கூடிய வாகன நிறுத்துமிடம் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. சென்னை மதுரவாயல் ஏரிக்கரை பேருந்து நிறுத்தம் அருகே மாநகர பேருந்து மீது இளைஞர்கள் கல்வீசியுள்ளனர். கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கம் நோக்கி சென்ற பேருந்து நிறுத்தத்தில் நிற்காததால் இளைஞர்கள் ஆத்திரமடைந்து கற்களை வீசியுள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தூங்குவது மாதிரி நடிப்பவர்களை எழுப்ப முடியாது என்று தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஏன் காலதாமதம் என்றால் தமிழக அரசு நில ஆர்ஜிதம் செய்து தரவில்லை என்று மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். நில ஆர்ஜிதம் செய்து தராமல் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் கூறுவது தெரிந்தே பொய் சொல்வது என்றும் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு 5 புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஒருவர் கூட வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் இல்லை. தமிழ்நாட்டின் தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர் இனம். தகுதியான பலர் இருந்தும் அவர்களை புறக்கணிப்பதுதான் சமூக நீதியா என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக அரசு மேகதாது அணை சம்பந்தமாக கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான கர்நாடக அரசின் போக்கை கண்டித்து மேகதாதுவில் அணை கட்ட முயற்சிப்பதை முறியடிக்க உடனடி நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். கர்நாடக முதல்வர் மேகதாதுவில் அணை கட்டப்படும் என்று தெரிவித்திருப்பது கண்டிக்கத்தக்கது. தமிழக அரசு இனியும் காலதாமதம் செய்யாமல் கர்நாடக அரசு மேகதாது அணை கட்டும் முயற்சியை தடுத்து தமிழக விவசாயத்திற்கான காவிரி நீரை உறுதியாக பெற வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan தெரிவித்துள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க ராஜாஜி ஹாலை புனரமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதால் அடுத்த ஆண்டிற்குள் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. stalin கடிதம் எழுதியுள்ளார். 2024-25 நிதியாண்டிற்கான பட்ஜெட் தமிழக சட்டசபையில் இன்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். இது அவர் தாக்கல் செய்யும் முதல் பட்ஜெட் ஆகும். காங்கிரஸ் தலைமை மீது அதிருப்தி தெரிவித்துள்ள மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் கமல்நாத் பாஜகவில் இணைய உள்ளதாக பரவலாக பேசப்படுகிறது. இந்நிலையில் அவருடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் உள்ளிட்டோர் வெளியேறுவதை தடுக்க கட்சி தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை மாநில அரசு வழங்குவதை தடுக்க ஆதார் அட்டைகளை மத்திய அரசு முடக்கி வருகிறது என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். சத்தீஸ்கரின் பீஜப்பூர் மாவட்டத்தில் மாநில ஆயுதப்படை அதிகாரியை நக்சல் தீவிரவாதிகள் கோடாரியால் வெட்டி கொன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அயோத்தி ராமர் கோவிலில் ஸ்ரீ பாலராமர் பிராண பிரதிஷ்டையை வெற்றிகரமாக நடத்தியமைக்காக பிரதமர் மோடியை பாராட்டி பாஜக தேசிய கவுன்சில் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நாட்டில் அடுத்த 1000 ஆண்டுகளுக்கு ராமராஜ்யம் நிறுவப்படுவதை பறைசாற்றுகிறது அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் என்று தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் இன்று 1/3 பங்கு இளைஞர்கள் வேலையில்லா திண்டாட்டம் எனும் நோயால் அவதிப்பட்டு வருகின்றனர் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கூறியுள்ளார். அமெரிக்காவின் விர்ஜீனியா மாகாணத்தில் உள்ள ஸ்டெர்லிங் பகுதியில் வீடு வெடித்து சிதறிய விபத்தில் தீயை அணைக்கச் சென்ற தீயணைப்பு வீரர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்ட போது அதிக அளவில் புகை மற்றும் தீப்பிழம்புகள் எழுந்தன. இந்த விபத்தில் 10 தீயணைப்பு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் 2 பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் ரிக்டர் அளவில் 5.1 பதிவானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பப்புவா நியூ கினியாவில் பழங்குடியினரிடையே ஏற்பட்ட மோதலில் 64 பேர் உயிரிழந்துள்ளனர். ஜெர்மனியில் நடைபெறும் மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டுக்கு இடையே அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன், இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோர் சந்தித்து பேசினர். ரஷ்யாவில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிபர் விளாடிமிர் புட்டினை தீவிரமாக எதிர்த்து வந்தவருமான அலெக்சி நவால்னியின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்திய 400க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அல்ஜீரியா கொண்டு வரும் வரைவு தீர்மானத்தை வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செய்வோம் என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது.